أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சுமார் 50 நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. யமன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அப்ரஹா மன்னன் மக்கமா நகரத்தை பார்க்கிறான். அங்கே இறையில்லம் கஅபா இறை அருளோடும் மக்களின் உணர்வுகளோடும் பிரகாசமாக இருப்பதை அந்த மன்னன் பார்க்கிறார். காபா மட்டுமல்ல, காபாவிற்கு யார் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அந்த மக்கத்து மக்கள் மதிப்பு மரியாதை அளிப்பதை அந்த மன்னன் பார்க்கிறான். அவன் பொறாமை கொள்கிறான். பொறாமை கொள்வதற்கு ஏராளமான காரணங்கள் உண்டு. அந்த காபாவிற்கு அரபு மக்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஹஜ்ஜுடைய அமலை செய்கிறார்கள். காபாவை அவர்கள் உண்மையாக நேசிக்கிறார்கள். அதனால் அந்த காபாவினுடைய பெயரும் புகழும் அது பிரகாசமாக நிலைத்து நிற்பதை பார்த்தபோது யமன் நாட்டை சார்ந்த அப்ரஹா என்கிற மன்னன் பொறாமை கொண்டார். நம்முடைய நாட்டில், யமன் தேசத்தில் இதுபோன்று ஒரு அமைப்பு இல்லையே, நாம் இருக்கக்கூடிய நாட்டை நோக்கி, ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி, ஒரு கட்டிடத்தை நோக்கி மக்கள் வர வேண்டும். இங்கே வந்து அந்த மக்கள் ஹஜ்ஜுடைய அமலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு திட்டம் தீட்டினான். அவன் நினைத்தது போலவே யமன் நாட்டில் இருக்கக்கூடிய சன்ஆ என்கின்ற ஒரு நகரத்தில் ஒரு ஆலயத்தை அவன் ஏற்படுத்தினான். மக்களுக்கு அழைப்பு கொடுத்தான். ஹஜ்ஜுடைய காரியங்களை, அமல்களை இங்கே வந்து நீங்கள் செய்யுங்கள் என்கிற அழைப்பும் எல்லா மக்களுக்கும் போய் சேரும் வகையிலே அழைப்பு கொடுத்தான். ஹஜ்ஜுடைய காலமும் வந்தது. ஆனால் மக்கள் காபாவிற்குத்தான் சென்றார்களே தவிர யமன் தேசத்தை நோக்கி அவர்கள் யாரும் போகல. அவன் கோபம் அடைந்தான். மக்களுக்காக நாம் ஒரு பெரும் ஆலயத்தை கட்டிய பின்பும் மக்கள் வர மறுக்கிறார்களே எப்படிங்கிற அவனுக்கு ஒரு கோபம். அந்த கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது ஒரு செயல். இறை ஆலயம் கஅபா மக்கமா நகரத்தில் இருக்கின்ற போது ஹஜ்ஜுடைய அமலை செய்வதற்கு இது தகுதியான இடமாக இருக்கின்ற போது யமன் நாட்டு மன்னன் சன்ஆ அப்படிங்கிற நகரத்தில் ஒரு பெரும் ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்து இங்கே வாருங்கள் என்று அழைக்கிறானே என்பதை பார்த்த ஒரு மனிதன் யமன் தேசத்திற்கு சென்று அந்த கட்டிடத்தை அசிங்கப்படுத்தி வந்தான். இதனால் ஆத்திரம் கொண்ட அப்ரஹா மன்னன் காபாவை இடித்து தரமட்டம் ஆக்கிவிட வேண்டும், இது சத்தியம் என்று சத்தியமிட்டு சொல்லி ஒரு பெரும் படையோடு மக்கமா நகரத்தை நோக்கி வந்தார். அன்பானவர்களே, மனிதர்கள் கொண்ட மக்கள் படை என்பது மட்டுமல்ல, அந்த படை மஹமூத் அப்படிங்கிற யானையின் தலைமையின் கீழ் அந்த படை மக்கமா நகரத்தை நோக்கி வந்தது. அதனால தான் யானை படை அப்படின்னு சொல்லி அந்த படைகளை சொல்வார்கள். மக்காவிற்கு மிக நெருக்கமான ஒரு இடத்துல அவர்கள் தங்கினார்கள். இந்த செய்தி அந்த மக்கத்து மக்களுக்கு கிடைத்த போது மக்கள் பயந்தார்கள். ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிவும் திடனும் ஆயுத பலமும் அவர்கள்ட்ட இல்லை. அப்போ மக்கமா நகரத்தினுடைய முக்கியமான தலைவராக இருந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபு அவர்கள்.
அந்த பெரும் படை மக்கமா நகரத்தை நெருங்கி வருகின்ற போது அந்த படையில் இருந்த தளபதிகள் ஊருக்குள் வந்து கால்நடைகளை பிடித்து சென்றார்கள். அப்படி பிடிக்கப்பட்ட கால்நடைகளில் அப்துல் முத்தலிபுடைய கால்நடை, அதாவது 200 ஒட்டகங்களும் உண்டது. அப்ரஹா மன்னனை சந்தித்து அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தளபதிகள் என்னுடைய 200 ஒட்டகங்களை பிடித்து வந்து விட்டார்கள், அதை தாங்கள் மீட்டி தரணும், என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் வைத்தபோது அந்த மன்னன் சிரித்தார். நாங்கள் பெரும் படையோடு காபாவை இடிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் வருவதை பார்த்தபோது நான் நினைத்தேன், அது தொடர்பாக பேசி வந்திருக்கிறீர்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் நீங்க வந்த நோக்கம் உங்களுக்குரிய அந்த ஒட்டகத்தை கேட்பதற்காக வந்திருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்துல் முத்தலிப் அவர்கள் அழகான ஒரு பதிலை சொன்னாங்க. ஒட்டகத்திற்கு சொந்தக்காரன் நான், ஒட்டகத்திற்கு சொந்தக்காரன் நான், என்னுடைய ஒட்டகத்தை உங்களுடைய தளபதிகள் பிடித்து வந்து விட்டார்கள், அதை மீட்பதற்காக கேட்பதற்காக நான் வந்திருக்கிறேன். கஅபா என்கிற ஆலயம் என்பது அது அல்லாவிற்குரியது. அன்னல் மசாஜித லில்லாஹ், நிச்சயமாக பள்ளிவாசல் அது அல்லாவிற்கு சொந்தம், அதனுடைய இரட்சகன் அந்த வேலையை அவன் பார்த்துக்கிருவான் அப்படிங்கிற பதில ரொம்ப அழகாக அவர்கள் சொல்லிவிட்டு திரும்பினார். 200 ஒட்டகத்தோடு நேர கஅபத்துல்லாவிற்கு வந்தாங்க. அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய நிலை, தன்னுடைய மக்களின் பலகீனம் இவைகளையெல்லாம் ரப்பிடத்திலே முறையிட்டு, இறைவா, பெரும் படையோடு அப்ரஹா மன்னன் வந்திருக்கிறான், இந்த இறை இல்லத்தை உடைத்து எறிவதற்கு அவன் வந்திருக்கிறான், உன்னுடைய பொறுப்பு நீ பார்த்துக்கொள் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்பிய அப்துல் முத்தலிப் அவர்கள் மக்களிடத்தில் சொன்னார்கள், நீங்களெல்லாம் மலையின் உச்சியில் சென்று மறைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொன்னார். மக்கள் எல்லாம் மலை உச்சிக்கு சென்றார்கள். இப்போ அப்ரஹா மன்னன் தன்னுடைய பெரும் படையோடு யானையின் தலைமையின் கீழ் மக்கமா நகரத்திற்கு வரணும். அந்த யானை தலைமையேற்றிருக்கக்கூடிய யானையின் பெயர் மஹ்மூத். அந்த யானையை மக்கமா நகரத்தின் பக்கம் திருப்புகிறான். அது அந்த திசையில் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்கல.
யமன் தேசத்தை நோக்கிதான் அதனுடைய கால்கள் திரும்புகிறது. எவ்வளவோ முயற்சித்து பார்த்தான், அவனால் முடியவில்லை. அவன் துடித்தான், எப்படியாவது காபாவை இடித்திட வேண்டும் என்று. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த நேரத்தில் வானிலிருந்து சில பறவைகளை அனுப்பி வைத்தான். ஆச்சரியமான அதிசயமான பறவைகள். இதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி அந்த பறவைகளை அந்த மக்கள் பார்த்ததே இல்லை. அந்த பறவை எப்படி இருக்கும் என்று சொல்வார்கள் என்றால், அது அதனுடைய கால்கள் மிக மெலிந்ததாக இருக்கும், அதனுடைய ரெக்கைகள் ரொம்ப நீளமாக இருக்கும். கருப்பு நிறமுடைய பறவைகளாக அந்த பறவைகள் இருந்தது. அந்த சின்னஞ்சிறு பறவைகள் தன்னுடைய கால்களிலும் தன்னுடைய அலகுகளிலும், அதாவது வாயிலும் சுட்ட கற்களை, சுட்ட செங்கல்னு சொல்றோமா இல்லையா, அதே மாதிரி சுட்ட பொடி பொடி கற்களை தன்னுடைய வாயிலும் கால்களிலும் வைத்து கொண்ட நிலையிலே ஏராளமான பறவைகள் வானிலிருந்து வந்தது. அன்பானவர்களே, அந்த கற்களை யாரின் மீதெல்லாம் போட்டதோ அவர்களுடைய நிலை எப்படி ஆனது என்பதை பற்றி அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறார். கால்நடைகள் வைக்கோலை மென்று தின்ற பின்பு அதனுடைய வைக்கோலுடைய நிலை எப்படி சக்கையாக இருக்கும், அந்த சக்கையை போல அவருடைய நிலை ஆனது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக அப்படிங்கிற அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லி முடிப்பார். கண்ணியத்திற்குரியவர்களே, இறையில்லம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போல வ அன்னல் மசாஜித லில்லாஹ், நிச்சயமாக பள்ளிவாசல் என்பது அது அல்லாஹ்விற்கு சொந்தமான. அந்த இல்லத்தை பாதுகாப்பதற்கு அவனுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, பெரிய ஆயுதமும் தேவையில்லை. சின்னஞ்சிறு பறவைகள் போதும். அந்த பறவைகள் கவ்வி கொண்டு வந்த, கால்களில் அணைத்து கொண்டு வந்த அந்த கற்கள் எவ்வளவு பெருசா இருக்கும் வரலாற்றில் பதிவு செய்வார்கள். அது பருப்பை விட கொஞ்சம் பெரியதாக இருக்கும், கொண்ட கடலையை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த சின்னஞ்சிறு அந்த கற்கள் அவர்களை அழித்தொழித்தது. வைக்கோலை மென்று தின்ற பின்பு அது எப்படி சக்கையாக இருக்குமோ அதுபோல அந்த மக்கள் மடிந்து சக்கையானார்கள் என்பதை வரலாற்றிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்து தருகிறார். பள்ளிவாசல்கள் இன்று குறிவைக்கப்படுகிறது. நாம் அப்துல் முத்தலிப் அவர்கள் கஅபாவிற்கு சென்று அல்லாஹ்விடத்தில் முறையிட்டதை போல காபாவிற்கு அருகில் இருப்பவர்கள் காபாவிற்கு சென்று ரப்பிடத்திலே நாம் முறையிட வேண்டும். உம்ராவுக்கு சென்றவர்கள், ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் இது தொடர்பாக ரப்பிடத்திலே முறையிட வேண்டும். அது நமக்கான கடமையாக இருக்கிறது. அந்த காபாவிற்கு அருகில் இல்லாதவர்கள், வெகு தூரத்தில் இருப்பவர்கள், நம்மை போன்றவர்கள் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் இருந்து கொண்டு ரப்பிடத்திலே நாம் முறையிட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாவிற்கு எதிரியை வீழ்த்துவது ரொம்ப எளிது. அவனுடைய பள்ளிவாசலுக்கு யாராவது குறுக்கீடு செய்தால், இடையூறு தந்தால் அவன் என்ன செய்வான்? அவர்களை எளிதாக அழித்து விடுவான். மனிதன் நினைக்கிறான், நம்மால் இதுவெல்லாம் முடியும், நம்மிடத்தில் படை இருக்கிறது, பணம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, அரசியல் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று அவன் நினைத்துக் கொள்கிறான். எல்லாவற்றையும் செய்திட சக்தி தந்தவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அல்லாவிற்கு நீ தயாரித்த பெரிய அணுகுண்டு தேவையில்லை, ஒரு சின்னஞ்சிறு பறவைகள் சுமக்கக்கூடிய அளவிற்கு சிறு கற்களே போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை அவன் பாதுகாத்துக் கொள்வான். மஸ்ஜிதே குபா தக்குவாவை கொண்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல், இறைவனை பயந்தவர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜிதே குபா. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்றபோது அந்த மதீனாவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய குபா அப்படிங்கிற இடத்துல 4 நாள் தங்கினாங்க. 4 நாட்கள். நபித்துவம் பெற்ற பின்பு முதல் முதலாக மஸ்ஜிதே குபா பள்ளிவாசல் தான் கட்டப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 நாட்கள் தங்கி அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அவர்கள் அடிக்கல் நாட்டிய போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து அந்த கிப்லாவை இதுதான் என்று அடையாளம் காட்டினார்கள். அப்படி உருவான பள்ளிவாசல் பக்தியாளர்களால், இறைவனை பயந்தவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு பள்ளிவாசல். நபித்துவத்திற்கு பின்பு முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு சனிக்கிழமையும் மஸ்ஜிதே குபா பள்ளிவாசலுக்கு சில நாட்களில் நடந்து வருவாங்க, சில நாட்களில் வாகனத்தில் வருவாங்க. ஒவ்வொரு வாரமும் வருவாங்க அந்த பள்ளிவாசல். அங்கே வந்தால் 2 ரக்காயத்து அவர்கள் தொழாமல் செல்வது இல்லை. அப்படிப்பட்ட புனிதமான அந்த பள்ளிவாசல் இதுவும் ஒரு முனாஃபிக்கினுடைய உள்ளத்தை உறுத்தியது.
அபு அம்ரா என்று சொல்லக்கூடிய முனாஃபிக் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வான். ஆனால் இஸ்லாத்திற்கு எதிராகவே அவனுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அவன் என்ன செஞ்சான்? முஸ்லிம்களை பிரிக்க வேண்டும், உள்ளத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி மஸ்ஜித் குபா பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே ஒரு கட்டடத்தை எழுப்பினான். அதை பள்ளிவாசல் என்று அவன் சொல்லிக் கொண்டான் என்பது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று சொன்னான், யா ரசூலுல்லாஹ், நீங்க இந்த பள்ளிவாசலுக்கு வரணும், நீங்க தொழணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வேறு வைத்தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான், லா தகும் ஃபீஹி அபதா, நபியே நீங்கள் ஒரு பொழுதும் அங்கே சென்று தொழுவதற்காக நிற்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை தடுத்தார். பள்ளிவாசலுக்கு என்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. அது இறைவனை தொழுவதற்காக, இறைவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக. தொழல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கேட்பான் அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வோடு நாம் எல்லாம் ஜமாத்தை தொழணும் அப்படிங்கிற தூய எண்ணத்தோடு நாம் அந்த பள்ளிவாசலை என்ன செய்கிறோம்? கட்டுறோம். அன்பானவர்களே, இறையச்சத்தை கொண்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல்களை அல்லாஹுக்கு ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பான் என்பதற்கு மஸ்ஜிதே குபா ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் பள்ளிவாசல்கள் இந்த காலகட்டத்தில் குறிவைக்கப்படுகிறது? பள்ளிவாசல்கள் தான் மக்கள் ஒன்று கூடும் இடமாக முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. குறிப்பிட்ட நேரத்தில் ஒவ்வொரு நாளும் இறையில்லத்தில் முஸ்லிம்கள் ஒன்று கூட வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. அப்படி ஒரு நாளுக்கு 5 முறை அவர்கள் ஒன்று சேருகின்ற போது ஒருவருக்கொருவர் சலாம் சொல்வதை அழகான வழிமுறை என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒருவர் மற்றவரை பார்த்தால் சிரித்துக் கொள்ள வேண்டும், புன்சிரிப்பு சிரிக்க வேண்டும், அதுவும் நன்மையை தரும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒருவர் மற்றவரிடத்தில் உடல் நலம் விசாரித்துக் கொள்ளுங்கள், அதை கொண்டு நன்மை இருக்கிறது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒருவர் தொழ வரவில்லை என்று சொன்னால் ஏன் தொழ வரவில்லை என்று விசாரிப்பது நன்மை என்று மார்க்கம் சொல்கிறது. தொழாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு தொழுகைக்காக அழைப்பு கொடுக்க வேண்டும், அதுவும் நமக்கு நன்மையை தரும் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்படி பள்ளிவாசல் என்பது வெறுமனே ஜும்மாவுக்காக, பெருநாள் தொழுகைக்காக பயன்படுத்தும் இடமல்ல. ஒவ்வொரு நாளும் 5 வக்து தொழுகையை நிறைவேற்றக்கூடிய உன்னதமான இடமாக பள்ளிவாசல் இருக்குது.
சில பேர் சொல்லுவாங்க, நான் வீட்டில் தொழுதேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆண்களாக இருந்து 5 வக்து தொழுகைய, ஃபர்லுடைய தொழுகைய நீங்க பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்தா தொழுங்க. அப்படி நீங்க தொழுதீங்க அப்படின்னு சொன்னா வீட்டில் தனியாக தொழுதால் எந்த நன்மை கிடைக்குமோ அதை விட 27 மடங்கு நன்மைகள் அதிகமாக அல்லாஹ் தருகிறான் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப மார்க்கம் என்ன செய்யுது? ஒவ்வொரு முஸ்லிம்களையும் பள்ளிவாசலின் பக்கம் அவர்களை நெருக்கமாக ஆக்கி வைக்கிறது. நீ பள்ளிவாசலுக்கு போகணும், அங்கதான் ஜமாத்தா தொழணும், இவ்வளவு நன்மை கிடைக்கும். நீ பள்ளிவாசலுக்கு போகும்போது வீட்டில் ஒலி செஞ்சுட்டு போ, ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி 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 இந்த முஸ்லிம்களை என்ன செய்றாங்க? பள்ளிவாசலோடு நெருக்கமாக இருப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்தார்கள். அன்பானவர்களே, இது மற்றவர்களுக்கு உறுத்தலை ஏற்படுத்துகிறது. ஜும்மாவுடைய தொழுகையில் மக்கள் அவ்வளவு கூடுகிறார்கள். பல இடங்களில் பள்ளிவாசலில் இடம் பற்றாக்குறை ஏற்படுவதால் வெளி இடங்களிலும் தெருக்களிலும் தொழுவதையெல்லாம் மாற்றார்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஜும்மாவுடைய தொழுகை, பெருநாள் தொழுகையெல்லாம் தனித்து என்ன செய்ய முடியாது, தொழ முடியாது. அப்ப பள்ளிவாசல்ல ஒன்று கூடி நாம் தொழ வேண்டும் என்கிற போது இதை பார்க்கக்கூடிய சிலர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. எப்படியாவது இவர்களை பிரித்து விட வேண்டும். அதற்கு மூலதனமாக இருப்பது எது? பள்ளிவாசல். அன்பானவர்களே, ஃபர்லுடைய தொழுகை பள்ளிவாசல்ல தொழுகிறது தான் சிறப்பு. சுன்னத்தான தொழுகை என்ன செய்யலாம்? வீட்டில் தொழுகலாம். அது கூட ஒரு அழகான நபியினுடைய வழிமுறை. ஃபர்லு தொழுகையை ஜமாத்தை பள்ளிவாசல்ல தொழுங்க, சுன்னத்தான தொழுகையை வீட்டில் தொழுத நீங்கள் தொழுங்க அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸுகளை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, பள்ளிவாசலை விட்டு முஸ்லிம்களை தூரமாக்கணும் அப்படின்னு சொல்லி சில கயவர்கள் நினைக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஃபிரௌனுக்கு ஒரு ஆசை, வாய்விட்டு சொன்னான், ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் பெரிய ரப்பு, என்னத்தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்த சில மக்கள் அல்லாஹுவை ரப்பாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டார்கள், முஸ்லீமாக இருந்தாங்க. அவங்க பள்ளிவாசல்ல போய் தொழுதாங்க. ஃபிரௌனுக்கு கோபம், நாம நம்மை பெரிய ரப்புன்னு சொல்றோம், ஆனா மூசாவும் மூசாவுடைய கூட்டத்தார்களும் பள்ளிவாசல்ல போய் அல்லாஹ்வே ரப்பாக இறைவனாக ஏற்று தொழுகிறார்களே அப்படின்னு சொல்லி கோபம். பள்ளிவாசல்கள் அனைத்தையும் இடிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தான் எல்லா பள்ளிவாசலும் இடிக்கப்பட்டது.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற செய்தி, பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டது. அப்போ அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், வஜஅலு புயூத்தக்கும் கிப்லத்தன் வ அகீமுஸ் ஸலாத்த வ பஷ்ஷிரில் முஃமினீன். மூசா நபியே, அவர்களுக்கு, அந்த மக்களுக்கு உங்களை நபியாக யார் ஏற்றிருக்கிறார்களோ, என்னை ரப்பாக யார் ஏற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுங்கள். அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, வீட்டினுடைய அந்த வாசல்கள் அனைத்தும் கிப்லாவை முன்னோக்கியே இருக்கும், காபத்துல்லாவை முன்னோக்கியே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல வீட்டை அவர்களுக்கு கட்டி கொடுங்கள், வீட்டிலேயே அவர்கள் தொழுது கொள்ளட்டும். அந்த சூழ்நிலையும் தொழுகையை நீங்க விடக்கூடாது. அதை நாம ரொம்ப கவனிக்கணும். அல்லாஹ் தாலா நாம் இருக்கக்கூடிய பகுதியில பெரும் பிரச்சனையிலிருந்து நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறார், மற்ற இடங்களை கவனித்து. ஆனா அப்படி இருந்தும் கூட ஜும்மாவில் கூடுகிற கூட்டம் அசருடைய பாங்கிற்கு பின்னால் காணாமல் போகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃபிரௌன் பள்ளிவாசல்களை இடித்த தருணத்தில் அல்லாஹ் சொன்னான், வஜஅலு புயூத்தக்கும் கிப்லத்தன், உங்களுடைய வீடுகளை நீங்கள் பள்ளிவாசல்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வ அகீமுஸ் ஸலாத்த, அங்கே நீங்க தொழுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். சொல்லிட்டு இறுதியாக அந்த வசனத்தை முடிப்பான், வ பஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு இதுதான் சுப செய்தியாக இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னான். அப்ப சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது தொழுகையில் இருக்கிறது. நாம தொழுகிறோமா? பள்ளிவாசலில் ஒரு பிரச்சனை, முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் கோபம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது. எதை பேசக்கூடாதோ அதை பேசுகிறோம், எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறோம். எதை செய்ய வேண்டுமோ அதை நாம் ஒழுங்காக செய்கிறோமா என்று நாம் பரிசீலனை செய்வது இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நாம் பொறுமையாகவும் இருப்பதில்லை, தொழுகையையும் சரியாக தொழுகிறது இல்லை அப்படின்னு சொன்னா இது போன்ற சில கைவர்களால் பிரச்சனை வரத்தான் செய்யும். நாம் முதல்ல என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் நாம் அழுது மன்றாடி தௌபா செய்யணும். இறை கடமைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த கடமைகளை சரியாக முறையாக நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம இருக்கணும். அன்பானவர்களே, முஸ்லிம்களை பள்ளிவாசல்களை விட்டும் தூரமாக்குவதற்குண்டான எல்லா வழிகளையும் சில சூழ்ச்சியாளர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கிபி 1526 1530க்கு இடையே முகலாயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் அதாவது குறிப்பாக பாபருடைய ஆட்சியில 3 பெரிய பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டது. 3 பெரிய பள்ளிவாசல்கள். ஒன்று பாபர் மசூதி, அது இடிக்கப்பட்டு விட்டது. ரெண்டாவது பானிபட் அப்படிங்கிற நகரில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். மூன்றாவது உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் நகரில் இப்பொழுது பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல். இதில் இந்த மூணுமே பெரிய பள்ளிவாசல். இந்த சம்பல் நகரில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல் இருக்குத, கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலம் பாரம்பரியம் மிக்க ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலை இப்பொழுது பிரச்சனைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். அதை எதிர்க்க துணிந்தவர்கள், அதை நியாயம் கேட்க புறப்பட்டவர்கள் 5 நபர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்திலாம் நமக்கு தெரியுது. நூற்றுக்கணக்கான மக்கள் காயப்பட்டு கிடக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, நாம் தொழுகையினுடைய விஷயத்திலும் பிற கடமைகள் விஷயத்திலும் நாம் ரொம்ப என்ன செய்யணும், எச்சரிக்கை உணர்வோடு சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். எல்லா விஷயங்களிலும் முஸ்லிம்களுடைய விஷயத்தில் தலையிடக்கூடிய நாட்டில் நாம் இருக்கிறோம். உணவு விஷயமா மாட்டின் பெயரால் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள்? இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏராளமான மாட்டிறைச்சிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உலகத்திலேயே 3வது இடம் ஏற்றுமதி செய்பவர்கள் அவர்கள். உயிரை பலி கொடுப்பவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். உடை விஷயத்தில் நமக்கான சுதந்திரம் இல்லை. இன்றும் உத்தரப்பிரதேசத்தில் புர்கா அணிந்து கல்லூரிக்கு செல்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது எத்தனையோ கல்லூரிகளில். இருப்பிடம் அதுவும் முஸ்லிம்களுக்கு நிரந்தரம் இல்லை என்கிற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. புல்டோசரை கொண்டு இடிக்கப்படுகிறது முஸ்லிம்களுடைய வீடுகள். அவர்கள் குற்றவாளி என்பதற்காக அல்ல, குற்றம் சாட்டப்பட்டார்கள் என்பதற்காக வேண்டி. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் இந்த 2 மாநிலங்களில் மட்டும் 2017 இருந்து 2023, அதாவது 6 ஆண்டுகளில் 15 லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு ஆய்வு செல்கிறது. அப்ப எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? ஆய்வில் குறிப்பிடுவார்கள், 70 லட்சம் மக்கள் வீடுகளை இழந்து தவிக்கிறார்கள். ஒரு வீடுன்னு சொன்னா 2 பேர் 3 பேரா இருப்பாங்க. 15 லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. 70 லட்சம் மக்கள் வீடுகளை இழந்திருக்கிறார்கள். தொழிலில் முஸ்லிம்களுக்கு இடையூறு.
உத்தரப்பிரதேசத்தில் இறைச்சி கடை முஸ்லிம்கள் வைக்கக்கூடாது, ஹோட்டல் நடத்தக்கூடாது, சீல் வைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு கலவரம், ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய தொழில் சார்ந்த அத்துணை துறைகளும் தீக்கிரைக்கு உள்ளாக்கப்படுகிறது, அடித்து அது நொறுக்கப்படுகிறது. அதுபோல வழிபாட்டு தலங்களிலும் அவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். அது அவர்களுடைய நோக்கம் என்ன? முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடாது, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, இரையச்சம் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது, 5 நேர தொழுகையை சரியாக அவங்க தொழக்கூடாது. இது போன்ற விஷயங்களில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பார்வைக்கு பாபர் மசூதி பள்ளிவாசல் மட்டும் இடிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஆய்வாளர்கள் நமக்கு தருகின்ற ஒரு குறிப்பு, 12,000 பள்ளிவாசல்கள் இந்தியாவில் இடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை நமக்கு தருகிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாம் அந்த பள்ளிவாசலை நாம் கண்ணியப்படுத்துகின்ற போது அல்லாஹ் அதை பாதுகாப்பான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் என்ன செய்யணும்? பள்ளிவாசல் இருக்குது, தொழணும். அலங்காரம் பண்றது மூலமாக அதை கண்ணியப்படுத்துறோம்னு நாம் நினைக்கக்கூடாது. விதவிதமான கலர் கலரான லைட்டு போடுறோம், பெரும் பெரும் கட்டடமாக கட்டி வைக்கிறோம், அதில் அதை கண்ணியம் இல்லை. அது மட்டும் கண்ணியம் இல்லை. பள்ளிவாசல் எதற்காக? மஸ்ஜித், அது சுஜூது செய்யும் இடமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் இறைவனிட்ட கட்டளையை நிறைவேற்றக்கூடிய நல்மக்களில் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்களும் சந்ததிகள் அனைவர்களையும் ஆக்குவானாக. முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்திற்கு எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்களோ அவருடைய சூழ்ச்சிகளை வல்ல ரஹ்மான் முறியடித்து முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கும் ஹிதாயத்தை வழங்கி அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.